ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த நாள் இந்த நல்லா இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி நைன் இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்து பண்ணிருவாங்க காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் ஸ்கூன் நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணுவாங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் Absolutely. <laughs> the